ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இது குரு ராகு, இப்போ பெயர்ச்சியான குரு ராகு மிதுன ராசியில் உள்ள குருவுக்கும் கும்பராசியில் உள்ள ராகுவுக்கும் உள்ள தொடர்புக்காக இந்த பதிவு. இப்போ ஜூன் மாதம் 12ஆம் தேதி, அதாவது 13ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய குரு நம்ம மேஷ லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல ராகுவை போல பலன் தர்றாருன்றது கணக்கு. ஒரு கிரகம் அது போகிற நட்சத்திரத்தின் பலனைத்தான் தரும். அப்போ குரு ராகுவை போல பலன் தர போகிறார். இந்த ராகுனுடைய நட்சத்திரத்தில் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அப்போ கிட்டத்தட்ட 60 நாட்கள், 2 மாதத்துக்கு அந்த பலன் இருக்குது. இப்போது இதே சமயத்தில் ராகு குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இதுக்கு பேர் தான் நட்சத்திர பரிவர்த்தனை. ராகுவை போல் குரு, குருவை போல் ராகு. திரிகோண ராசி, மிதுன ராசி, கும்பராசி. அப்போ நம்ம மேசத்துக்கு 3ஆம் இடம் 11ஆம் இடம். அப்போ இந்த குரு ராகுனுடைய காம்பினேஷன், அதனுடைய பலன்கள், அதனுடைய சாதக பாதகங்கள், அவற்றையெல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்ம லக்னத்திற்கு குரு 9ஆம் வீட்டுக்கு அதிபதி, 12ஆம் வீட்டுக்கு அதிபதி. ஆனால் 3ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடம், இதில் தான் குருவனுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. இருந்த போதிலும் இப்போ இந்த ராகுவை போல் குரு செயல்படுறாரு அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு குரு திசை நடக்குது மேச லக்னக்காரங்களுக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ லாபத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு கணக்கு. எதன் மூலம் லாபம்? கம்யூனிகேஷன் மூலம் லாபம், தகவல் தொடர்பு, மன திருப்தி ஏற்படும், அகம் சார்ந்த பணிகள், மூளை உழைப்பு, கமிஷன் வகை தொழில்கள், விளம்பரம், கலைத்துறை, டிசைனிங், அனைத்து விதமான ஒரு கரஸ்பாண்டன்ஸ் ஒர்க் அத்தனையுமே இந்த 3ஆம் இடத்தின் மூலம் நமக்கு நடக்குது. ஏஜென்சிஸாக இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு. அப்போ ஒரு ஈடுபாடு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்கன்னா அதில் எவ்வளவு வேலைகள் ஈடுபாடாக செய்கிறாங்க. டெக்னிக்கல் கலெக்ஷன் டேட்டாஸ் நிறைய இருக்குது. அது மாதிரியான ஒரு இன்வால்மெண்ட்டை இந்த ராகு கொடுப்பாரு.
இந்த குரு ராகு நட்சத்திரத்தில் இருக்கும்போது, குரு திசை நடக்கும்போது ராகு மாதிரி செயல்படுறார். சில பேருக்கு ராகு திசையோ புத்தியோ நடக்கலாம். அந்த ராகு என்ன பண்ணுவார்? குருவை போல செயல்படுவார். அப்போ அவர் 11ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறார். இந்த 11 3ங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல தொடர்பு. அகம் சார்ந்த பணிகள் மற்றும் உறவு சார்ந்த நன்மைகள். இப்போ பண வரவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஒரு இடமாற்றத்துக்கு உண்டான வேலைகளை செஞ்சோம்னாலும், ஒரு பிரயாணம் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு தொடர்பு சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம், ஆவணங்கள் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை இடம் மாறலாம், வீடு மாறலாம், ஊர் மாறலாம், ஃபீல்டு மாறலாம், எத்தனை விதமான மாற்றத்துக்கும் இது சப்போர்ட் பண்ணுது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி ஏற்படுதல், நமக்கே குழந்தை பிறப்புக்கு சாதக பலன்கள், நம்முடைய திறமைகளுக்கு நல்ல அங்கீகாரம். இப்போ நம்மக்கிட்ட ஒரு க்ரியேட்டிவிட்டி மைண்ட் இருக்குது. இப்போ நம்மக்கிட்டேயே ஒரு ஸ்பெஷல் திறமைகளெல்லாம் இருக்குது. கவிதை எழுதுறதோ, ஒரு சினிமா படம் எடுக்கிறதோ, அல்லது புரோகிதம் சம்மந்தப்பட்டது, வேத பாராயணம் சம்மந்தப்பட்ட ஆய்வுகள் சம்மந்தப்பட்டதோ, விளையாட்டுகளில் கூட ஆர்வமாக விளையாடுறதோ, இது எல்லாமே சாதகமாக இருக்கிறது. போட்டி தேர்வுகள் எழுதுறதுல பெனிஃபிட்ஸ் இருக்கிறது, வெற்றி பெறுவதற்கான ஆதாயம் இருக்கிறது. திருமண வரன் பார்க்குற நிகழ்வுகளுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது. அதே போல் கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில், உறவினர்களோடு நன்றாக பழகுதல், நண்பர்கள் மேலும் புதுப்பித்து பழகுதல். அதாவது இப்போ நண்பர்களினுடைய சர்க்கிள் டெவலப் ஆகிறது, நல்ல ஆயுள் பலத்தை கொடுக்கக்கூடியது. இன்சூரன்ஸு சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் டீல் பண்ணுறது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டு, வீசா, பாஸ்போர்ட்டு இது சம்மந்தப்பட்டதுக்கும், அல்லது நம்ம அக்ரிமெண்ட்டு சம்மந்தப்பட்ட ஆவணங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கும், மேல் படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நம்ம ஒரு சொந்த தொழில், நான் ஒரு முதலாளித்துவமாக தொழிலை செய்கிறேன் அப்படின்னா அதுக்கு சாதகமாக இருக்கிறது.
அதாவது மார்க்கெட்டிங்கில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். புது நபர்கள் சந்திப்பு, புது கஸ்டமர்களை கலெக்ட் பண்ணுறது, அது இல்லாமல் நம்ம தொழில் நல்லா நடக்குது அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியே கொடுக்கறது இந்த அமைப்பு. மூத்த சகோதரம் சகோதரி வகை, நண்பர்கள் வகை, இவங்க சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லது நடக்கிறது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது, புரிந்து கொண்டு போகிறது. இப்போ ஒரு கட்சியில் இருக்கோம், அரசியலில் இருக்கோம், பொதுப்பணியில் இருக்கோம், ஒரு அசோசியேஷன் நடத்துகிறோம், ஒரு சபைகளை நிர்வகிக்கிறோம், ஒரு ட்ரஸ்ட்டு நடத்துகிறோம். இது மாதிரியான பெரிய அசோசியேஷன் ஈவெண்ட்ஸுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நமக்கு சாதகமான பலன்களை தருது. அதாவது ஒரு காரியம் எடுத்தால் டிஸ்டர்ப் இல்லாமல் தெளிவாக நல்லா இருக்குது, அந்த காரியத்தை நாம் நினச்சபடி நடத்திட்டோம் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம், இதுக்கெல்லாம் நல்லா இருக்கு. இப்போ முதலீடு பண்ணலாமா? அதுக்கு மட்டும் கொஞ்சம் தடையாக இருக்குது. முதலீடுக்கு நமக்கு தடையாக இருக்கிறது. நம்முடைய சிந்தனைகள் டெவலப்மெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் கெட்டது நடக்காது, நல்லது நடக்குங்கிறதுக்கு இந்த குருவும் ராகுவும் ஒரு உதாரணம். சில பேர் சொல்லுவாங்க, குரு ராகு என்பது கெடுதலான பலன், அதாவது கான்ட்ரவர்சியான கிரகங்கள். ஆனால் நமக்கு எப்போ கெடுதல் நடக்கும்னா, உங்கள் ஜனன ஜாதகத்தில் இந்த ரெண்டு கிரகங்களில் எந்த கிரகமாவது 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக வந்திருந்தால் எதிர்பார்த்ததற்கு மாறான எதிர்விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த 60 நாட்களும் இந்த பரிவர்த்தனை யோகமாக இந்த குரு ராகு நமக்கு நன்மை செய்கிறார் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.